சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய இலங்கை வடபகுதி மீனவர்கள் படுகின்ற கஷ்டம் துன்பங்கள் சம்பந்தமாக ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து பகிரப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நேர்காணல் அல்லது வந்து அவர்களுடைய மீட்டிங் இது சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகள் என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏதாவது நாம் பல பிழைகள் விட்டிருந்தால் கூட நீங்கள் சுட்டி காட்டுங்க. அந்த பிழைகளை நாம் வந்து திருத்திப்பதற்கு முயற்சி பண்ணுவேன், பிரச்சனை கிடையாது. என்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு ஆணிவேராக எனக்கு உதவும். நான் உங்கள் தோழன் ரதன். இன்று பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா மீனவர் சங்க பிரதிநிதிகளை அல்லது மீனவர் சமுதாயத்தினரை வந்து வடமராட்சி பகுதியில் வந்து சந்திப்பதற்கு சென்றிருந்தார். அது இதற்கான ஏற்பாடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோடு பயணிக்கின்ற சகோதரர் பிரகாஷ் அவர்கள் வந்து செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்பிடி சமூகத்தினர் நீண்ட காலமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து சந்திக்கணும் அப்படின்றது அவர்களுடைய நீண்டகால அவா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளை அவரிடம் சொன்னால்தான் இது பாராளுமன்றத்தில் தங்களுக்கான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து இந்த மீன்பிடி சங்க உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தித்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற போட்டித்தன்மையோ அல்லது அதுக்கான என்ன காரணம்னு தெரியவில்லை, எல்லா சங்க உறுப்பினர்களும் அந்த கூட்டத்தில் வந்து வரவில்லை. ஒரு சிலர் வந்திருந்தார்கள். அந்த இடத்துல வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர்களோடு போய் போய் பேசி கலந்து ஆலோசித்து விட்டு வந்த விஷயம் வந்து ஏற்கனவே நடந்தது. அதுக்கப்புறமாக இன்றைய இந்த கூட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்பிடி வடபகுதி வடமாசி மீன்பிடியினுடைய தலைவராக இருக்கிற ராஜாவா என்ன நினைக்கிற அவருடைய பேர், அவர் கூட அவர் ஒரு நாளைக்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்து நல்ல மாதிரி பேசுவார், இன்னொரு நாளைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து கூடாத மாதிரி பேசுவார். தங்க பக்கம் ராமநாதன் அர்ச்சுனா பேசிவிட்டால் அவரை நல்ல மாதிரி பேசுவார். தங்களுக்கு ஏதாவது தாங்கள் கூப்பிட்ட உடனே ராமநாதன் அர்ச்சுனா வரவில்லை என்ற உடனே ராமநாதன் அர்ச்சுனா வந்து அவமரியாதையாக பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு நபர். இது சம்பந்தமான சமூக வீடியோக்களை வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சமூக வலைத்தளங்கள் நிறைய வீடியோக்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக அவர் சொன்னதும் இருக்குது, ஆதாரமாக ஆதரவாக சொன்ன வீடியோக்களும் இருக்குது. அப்படிப்பட்ட நபரும் வந்து இன்றைய இந்த நிகழ்வில் வந்து அவரையும் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சந்தித்திருந்தார். கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பொறுமையாக கேட்டது மட்டுமில்லாமல் பொறுமையாக பதிலளித்த விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வடபகுதி மீனவர் சமுதாயத்தினுடைய அல்லது இந்த மீன்பிடி துறையில் இருப்பவர்களுடைய வலிகளை சொல்கிறார்கள். முழுதாக பகிர்ந்து கொள்ள முடியாது. ஒரு சின்ன வீடியோ வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன், பாருங்க. அதுக்கப்புறமாக தொடர்ந்து பேசுவோம்.
இவ்வளவு பிரச்சனை யாரும் சொல்றது எவ்வளவு சொன்னாலும் வந்து கேட்டுட்டு போய் நாளைக்கு இது நடக்குது. இப்ப சார் இந்த அரசாங்கத்துல எல்லாம் உள்ளூர்ல வந்து நம்பி இந்த பிரச்சனை முடியும் சொல்லி தான் நாங்கள் எல்லாரும் ஏதோ கொஞ்சம் சொத்துல இந்த அரசாங்கம் கொடுத்தோம். ஆனா எல்லாத்துலயும் இந்த அரசாங்கம் வெற்றி கண்டாலும் இந்த வடக்கு பகுதி மீனவ பிரச்சனை மிக தோல்வி, முற்று முதல் தோல்வி இருக்கு. இந்த எங்க அதான் வந்து இந்த முழு இங்க ஒட்டுமொத்தம் அன்றைக்கு இங்கெல்லாம் ரொம்ப உதவி செய்தார்கள், இந்த அரசாங்கம் ரொம்ப உதவி செஞ்சாலும் ஆனால் இன்றைக்கு இந்த வடபகுதி மக்கள் வந்து பணியை வச்சிருக்கு. வடபகுதி கடத்தல் மீனவ மக்கள் வந்து பணையை வச்சுதான் இன்றைக்கு இந்த உதவியை எல்லாரும் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பாதிக்கப்பட்ட நடுநிலைங்காலமா உள்ள உள்ளுக்குள்ள சமுதாயமோ இல்லாட்டி வேற எந்த யாரும் பாதிக்கல. இந்த வடபகுதியில் மீனவ மக்கள் தான் நெடுங்காலமா இந்த கடத்தொழிலாக பயப்படும். நாங்க சும்மா ஒண்ணும் வந்து ஒண்ணும் தேவையில்லை. நீங்கள் இந்த என்ன நாங்கள் சார் இந்த போர்டு பிரிவேட் கூட இந்தியா என்ன நடத்த சொன்னால் ஒரு பாயிண்ட், அதாவது எனக்கு எல்லாமே தெரியும் இந்த கடத்தல் சம்பந்தமா ஜிபிஎஸ் சகலம் தெரியும், அந்த கடத்தல் அனுபவசாலி. அப்போ ஒரு பாயிண்ட் ஒரு நூறு பாயிண்ட் அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்தின்படி எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டம் என்ன பிரிக்கப்பட்டபடியா நாங்கள் அதை வேலைக்கு போகலாது, அதே இல்லை. அதே மாதிரி இந்திய கவர்மெண்ட் என்ன செய்யுது? இந்திய கவர்மெண்ட் வந்து இன்றைக்கும் நாம ஒரு வாட்டி நூறு ஒரு பாயிண்ட் நாங்கள் அரைக்கினா உடனே கை சொல்லிட்டு அந்த சிறைக்க போடுறோம், எங்க தொழில் அரசோட எல்லாம் நடக்குது. அப்ப இந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் மட்டுமே இந்த செய்யுது இல்லை, இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் மட்டுமே செய்யுது இல்லை. இதை நாங்கள் உண்மையிலே இந்த அரசாங்கம் தான் நாங்கள் நூற்று நூறு நம்பிக்கை வச்சு நாங்கள் கடவுளை எங்க சரி இந்த பிரச்சனை முடிவு வரும், எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவு வந்த மாதிரி தெரியுது. அது உள்ளுக்குள்ள மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்குது. இந்த எல்லா போதும் கொஞ்சம் பிடிக்கப்பட்டு மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஆனா எங்களை மீனவ சமுதாயத்தின் பிரச்சனை எதுக்குமே ஒரு ஒரு பாயிண்ட் சரி இன்னும் சொல்ல போன சுருக்கமா இந்த இந்திய உலகம் இருந்ததை விட மேலதிகமா இருந்து இந்த கரைக்கு வந்து நேற்று வேண்டிய பதினெட்டு லட்சம் வலையில இந்த மட்டும் இல்லை, நான் எனக்காக கதைக்கல, நான் இந்த கடத்தொழில ஒரு ஆழமா ஆழமா தொழில் செய்யறேன். எனக்கு முப்பது அனுபவம் இருக்கு இந்த கடத்தொழில. அப்ப நான் இந்த கடத்தொழில இன்றைக்கு அன்றைக்கு முழுக்க உட்கார்ந்து பாராட்டாங்க. பாராட்டி என்ன சார் யோசனம் நாங்க எவ்வளவு வந்து
இது வாங்க நேவி தான் பிடிக்கிறோம்.
ஏதான் சார் பிடிக்கிறோம். நேவி நேவி வந்து சார் இன்றைக்கு கண்ணை முடிக்கணும் இருக்கு சார். நேவி வந்து இதை பிடிக்கிறேன், நேவி வந்து இதை பிடிக்கல. நேவி நாங்கள் நடந்து நடக்கிறோம், ரோலர் எங்களுக்கு கரையில வரோம், நேவி மேல நடக்கிறாங்க. ஏன் நான் என்ன கணக்கு எடுக்கிறாங்க. இப்ப நாங்க ரோட்ல என்ன கூப்பிட்டு சார் உங்களை காட்டுவோம். இன்றைக்கு வீடியோ எல்லாம் இருக்குது.
உங்களோட போட் அங்கால போய்க்கிட்டு இந்தியா நேவி தான் பிடிக்கிறது.
உடனே பிடிப்பாங்க. ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஒரு நூறு பாயிண்ட் இறக்கினாலும் சின்ன உடனே பெரிய உடனே பிடிச்சிருவாங்க சார். அது எந்த மாதிரி அவங்க சட்டத்தை வந்து சரியா செய்யறாங்க. நீங்க மட்டும் அவர்கிட்ட உட்பட்டு இருக்கிறீங்க. நீங்க தேசிய பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு எல்லாருக்கும் வந்து ஆணையை புரிய கொண்டிருக்கீங்க. இது ஒரு தேசிய பாதுகாப்பு இல்ல. போதரசு முழுக்க கல்கலம் வருது.
இல்லை சார், அடுத்த விஷயம் முடிஞ்சுதா சார்?
ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த இவங்களை பிரிக்கிறதுக்கும் ஏதாவது என்ன சம்பந்தம் இருக்குது?
விவசாய டிபார்ட்மெண்ட் சார், நாங்க ஏதோ ஒரு சொன்னா கணக்கெடுக்காங்க சார். ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒரு திணைக்களம் வந்து அவையிலும் எல்லாம் அங்க இந்த பக்கெட்ல வேண்டி கொண்டு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ற நடவடிக்கை எடுக்கிறதா சார்? ஏற்கனவே வேண்டி விடலை திண்டு போட்டு சுருக்கு வலையும் கண்ட வலையும் விட்டு போட்டு அழைச்சி இருக்கா. கடத்தல் வட வடபகுதி மீனவ மக்களுக்கு மட்டும்தான் சார் எப்பயுமே பிரச்சனை. எல்லா இந்தியா சார் என்ன உதவி செஞ்சாலும் அங்க வெளிப்பக்கரை போட்டு இருக்காங்க. நான் இந்த கூட ஒரு பணைய கிடையாது. கிட்டத்தட்ட சொன்ன போனா இந்த வடபகுதி மீனவர் கிட்டத்தட்ட முல்லைத்தீவுல இருந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு முக்கியம் எங்களுக்கு பாதிக்கப்பட மாட்டோம், இதை போக விட மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு உலக சின்ன சின்ன போட்டு சின்ன கேரளா மீன் அதை அதை போட்டு அது எங்களுக்கு எங்களுக்கு அதுக்கு தேவையில்லையே. எங்களுக்கு எந்த வேண்டாம் இந்தியா மறைச்சா நாங்கள் எங்களை பிரச்சனையை பார்த்துக் கொள்வோம். இப்ப இந்தியன் அரசாங்கம் செய்யுது, அப்ப எங்க அரசாங்கம் செய்ய முடியாது.
இல்ல, என்ன ஒருக்கா சொல்லுங்க, இந்த போட்டை பிடிக்க வேண்டிய கடமை, அதாவது வந்து சட்டத்தின்படி கடமை ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கா, நேவி?
ஓ நேருக்கு தான் தெரியும்.
நேவி பிடிச்சு டிபார்ட்மெண்ட்ல கேட்ட கொடுப்போம் கொடுப்போம்.
அங்க ஒப்படைப்போம்.
அப்படி இல்லைன்னா
இங்க இங்க இந்த ஏரியா கந்துரை ஏரியா ஃபிஷரி டிபார்ட்மெண்ட் ஏரியா
சார். ஏடி ஏடி வந்து அவர் அகில.
அதுதான் முல்லைத்தீவுல இருக்கு.
இல்ல மாத்தியா நாங்கள் எல்லாரும் அன்று ஆதாரம் சார் இது வரைக்கும் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி எதுவுமே நடக்கல. இப்ப நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சும்மா சின்ன பையன் ஒரு ஒரு மனை கொண்டு பிடிச்சி உள்ளுக்கு போடுறீங்க. இந்த கரையே இல்லாத நீங்கள் எங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்றீங்க. கோர்ட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, மாசம் மாதம் புதுப்பிச்சு ஓ எல்லாம் நீங்க செய்றீங்க.
ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்
கடல் தொழிலுக்கு பேரு சார் ஒரு ஜக்கெட் இல்லாட்டி கடலை கூட மாட்டாங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனை நேரத்தில் கொடுத்து கொடுத்தாங்க. கடலுக்கு போவே இல்லை. ஒரு ஜக்கெட் இல்லாட்டி கடலுக்கு போவே இல்லை. என்ன ரூல்ஸ் படி செய்யும்
அவ்வளவு அக்கறை அவ்வளவு அக்கறைன்ற மக்கள்.
ரூல்ஸ் படி செய்யும். ஆனா ரூல்ஸ் படி செய்யும் நீங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் அப்படின்ற பொழுது இந்த மழைக்காலம் வந்தால் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுகின்ற மக்களில் வந்து அவர்கள் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், கடலினுடைய நீர்மட்டம் உயர்கின்ற பொழுது அவர்களுடைய வீடுகள் எல்லாமே கடற்கரை அண்டிய பகுதிகளில் இருப்பதனால உடனடியாகவே வந்து அவர்களுடைய வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். அதே மாதிரி வெக்கை காலமாக இருந்தாலும் கடல் தண்ணியினுடைய வெக்கைகள் காரணமாக இந்த மீன்பிடி சமுதாயத்தினருடைய வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெக்கையாக இருக்கும். அவருடைய வீட்டு பகுதிகள் அல்ல அவருடைய ஏரியா பக்கம் போனீங்கன்னு சொன்னால் வெளியில தான் இருப்பார்கள் வெக்க காலத்தில். அதே மாதிரி மழை காலத்துல வந்து தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை மிக மிக ஒரு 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 கேள்விக்குறியான வாழ்க்கை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் நடுத்தர வர்க்கம் அல்ல பணக்கார வர்க்கமாக இருக்கிற மீன்பிடி தொழில் செய்கிற சகோதரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு ஓகே. கீழ்மட்டம் அல்ல அடித்தட்டு மட்ட மக்களுடைய வாழ்க்கை, கூலி தொழில் கூலி தொழிலாளியாக மீன் பிடிக்கின்ற வேலை செய்கின்றவர்களுடைய வாழ்க்கையை யோசித்தோம்னு சொன்னால் மிக மிக வேதனைக்குரிய ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையை வந்து அவர்கள் அனுபவிப்பார்கள். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கின்ற இந்த மீனவ சமுதாயம் அண்மையில் இடம்பெற்ற இந்த மழைகள் அந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டது அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அது எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற எல்லா இங்கே குருநகர், பாசவூர், அங்கால வந்து பார்த்தீங்கன்னா வடமராட்சி, அப்படியே சொல்லிட்டு போகலாம். அப்படியே கரையோர பகுதிகளில் இருக்கின்ற எல்லா பகுதிகளிலும் இந்த மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்தளவு பாதிப்புக்கு பகுதி மத்தியில் இப்போ அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்தியாவினுடைய இழுவை படகுகள் கடல், அதாவது வந்து இலங்கை கடற்பரப்புக்குள்ள வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மீன் பிடிக்கின்ற பொழுது இவர்களுடைய இலங்கை மீன் பிடிச்சவர்களுடைய வலைகளை அறுத்து விடுவது, அறுத்து விட்டு தங்களுடைய வலைகளை அதுக்குள்ளே போடுவது, அது மட்டும் இல்லாமல் வெடி வச்சு மீன் பிடிக்கின்ற விஷயம், இப்படியான விஷயங்கள் எல்லாமே இடம்பெறுகிறது வந்து பெரிய ஒரு பிரச்சனை. ஒரு சகோதரன் ஒருவர் சொல்கின்ற பொழுது சொல்லியிருந்தார், இந்த இந்தியா இப்ப இலங்கைக்கு கொடுத்த இந்த உதவி அது வந்து பார்த்தீங்க சொன்னா ஒரு வருடத்துக்கு வந்து தங்களுடைய கடற்பரப்பில் வந்து மீன் பிடிக்கின்ற அளவுக்கு அளவினுடைய பெறுமதி அப்படின்றத சுட்டி காட்டியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எங்களுடைய இலங்கை கடற்பரப்பில் வந்து மீன் வளம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, அவர்கள் எல்லை மீறி இங்கே வந்து மீன் பிடிக்கிறார்கள் அப்படின்றதான் கருத்து. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து இலங்கையினுடைய கடற்படையினர் இவர்களை கண்காணித்திருந்தார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் இந்திய மீனவர்கள் இலங்கைக்குள்ள வந்து மீன் பிடிப்பது சரியான இது. கடல் எல்லைகள் எல்லாமே வந்து சரியான பாதுகாப்பாக இருந்த இந்த எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் வர இயலாது, அவர்களுடைய எல்லைக்குள்ளே வந்து இலங்கை மீனவ சகோதரர்கள் வந்து அங்கால போகிறதில்லை. அப்படித்தான் இந்த எல்லை பிறப்புகள் இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தினுடைய இப்போ இருக்கின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இதனை ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கிறது. இலங்கையினுடைய நேவி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய கடற்படையினர் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எங்களுடைய ஈழ போராட்டத்தில் பங்கு பற்றியவர்கள் என்று நினைத்து அவர்களை சுட்ட வரலாறுகள் இருக்குது, கைது செய்த வரலாறுகள் இருக்குது, படகுகளை பறித்த வரலாறுகள் இருக்குது. அந்த படகுகள் கூட இப்போ கூட இலங்கையில் இருக்கின்றன, யாரிடம் கையளிக்கப்படாமல் அந்த படகுகள் எல்லாம் கடல் பிடிச்சி இருக்கிற விஷயங்கள் கூட இருக்குது. அப்படித்தான் ஒரு கட்டுப்பாடுகளாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டவிழ்த்த மாடுகள் மாதிரி அவர்கள் வந்து நங்கூரமிட்டு நங்கூரமிட்டு மீன் பிடிக்கிறார்கள். இதனை டாக்டருக்கு கூட வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தார்கள். வீடியோ எடுத்து அனுப்பியிருந்த பொழுது அந்த வீடியோ வந்து நாங்கள் நேற்றைக்கு டாக்டர் பகிர்ந்திருந்தார். இப்படி இருக்கின்ற இந்த மீனவ சமுதாயத்தினுடைய வாழ்க்கை தரம் வந்து இப்போ வந்து மிக மிக கீழே போயிருப்பதாக அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில தாங்கள் மீன் பிடிப்பதற்காக மீன்பிடி வலைக்கோ படகுக்கோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வட்டிக்கு காசு வாங்கி நாங்கள் இந்த தொழிலை செய்கிறோம். ஆனால் இவர்கள் இந்திய மீனவர்களுடைய வருகையினால் வந்து எங்களுடைய தொழில் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுறது, எங்களுடைய வாழ் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மீனவர்கள் சுட்டி காட்டி சொல்லியிருந்தாங்க ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்களிடம். இப்போ அடுத்த கட்டமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இதுக்காக அவர்களிடம் எல்லா விஷயத்தையும் கேட்டறிஞ்சதுக்கு அப்புறமாக என்னதான் தீர்வு அப்படின்ற பொழுது கடற்துறை அமைச்சருக்கு வந்து இது சம்பந்தமாக தான் பாராளுமன்றத்தில் கேள்வி போட்டு பதில் கேட்டிருந்தா அவரிடம் வந்து இதுக்கான சரியான பதில் வராது, அல்லது வந்து தான் இல்லா நேரத்தில் அவர் பதில் சொல்லி போட்டு அவர் கடந்து போயிடுவார், அல்லது தனிப்பட்ட ரீதியில் கேட்கின்ற பொழுது செய்யலாம் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார், ஆனால் அதுக்காக வருகிறார் இல்லை. இப்படி கருத்துக்களை வந்து ராமநாதன் அர்ச்சுனா சுட்டி காட்டியிருந்தார். அதுக்கு மட்டும் இல்லாமல் சரி அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படின்ற பொழுது அந்த மீனவ சகோதரர்கள் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து ஜனாதிபதியை சந்தித்து இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி தீர்ப்பது, இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்வது அப்படின்றத வந்து எங்களுக்கு ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஏற்பாடை செய்தருமாறு மீனவர் சமுதாயத்தினுடைய சங்கத்தினர் உறுப்பினர்கள் வந்து கேட்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் இதுவரைக்கும் பாராளுமன்றம் போய் ஒரு வருஷம் ஆகிவிட்டது, ஜனாதிபதி அவர்களே கூட தன்னை வந்து தன்னோடு கதைக்குமாறு கேட்ட பொழுது கூட தான் வந்து எதற்காகவும் போய் கேட்கல. முதல் முறையாக நான் உங்களுக்காக நான் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்களிடம் அப்பாயின்மெண்ட் எடுத்து தாரன், வாங்க போய் கதைக்கலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மையில யாரிடமுமே தான் இதுவரைக்கும் போகல, தன்னோட கதைக்க வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் போகாத வேளையில் வந்து இப்போ மீனவர்களுக்காக நான் எடுத்து அப்பாயின்மெண்ட் எடுத்தாரன். அடுத்த அஞ்சாம் தேதி தான் பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கிறது, அதுக்குள்ளே வந்து முடிஞ்சவரை தான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்வதாகவும், அது மட்டுமில்லாமல் உங்களுடைய மீனவ சமுதாயத்தில் வந்து எங் வடமராட்சி சங்கம் தவிர்த்து எல்லா சங்க உறுப்பினர்களும், அதாவது வடக்குக்கு இருக்கின்ற எல்லா சங்கம் உறுப்பினர்களும் சேர்ந்து ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிற வகையில் நீங்கள் ஏற்பாடு செய்துவிட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறமாக நான் அதுக்கேற்றிய அதுக்கேற்றிய திகதியை நான் எடுத்து தாரேன் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அந்த மீனவ சமுதாயத்திடம் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அந்த மக்கள் சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், வடபகுதியிலிருந்து ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே தங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முதலாவதாக சந்தித்த பிரச்சனை மல்லாக பகுதியில் இருந்த அதி உச்ச மின்சாரம் போகின்ற பகுதியாக போவதற்காக தெரிவு செய்யப்பட்ட பகுதியில் வந்து அந்த அங்கே அந்த பகுதி மக்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் தெரிவித்த பொழுது அதுக்கு தான் முதல் முதலாக சென்றிருந்தார். அங்கே போகின்ற பொழுது அந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சென்று வந்த மறுகணமே வந்து ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருந்தார்கள். ஆனால் ஏட்டிக்கு போட்டியாக ராமநாதன் அர்ச்சுனா வளரக்கூடாது என்பதற்காக அவர்கள் செயற்பட்டார்கள். ஆனால் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சிலர் வந்து ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சிக்கோ வடபகுதிக்கோ சம்பந்தம் இல்லை, அவர்கள் தங்களுடைய பாட்டில் முகநூலில் வேறு வேறு இதுகளில் வருவதை வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து அவர்கள் பணியில் இல்லை, ஒரு சிலர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு வேண்டியவர்கள் வேண்டப்பட்டவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் குறை சொல்ல வரவில்லை, ஆனால் மக்களுடைய பிரதிநிதிகள் மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டும் அப்படின்ற பொழுது மக்கள் தேடுகின்ற பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறார் அப்படின்றதான் உண்மை. இதில் வந்து யார் வேணுமென்றாலும் எப்படிப்பட்ட கருத்துக்களையும் சொல்லலாம், எப்படி வேணுமென்றாலும் தூத்தலாம், அல்லது வேறு கட்சிகளினுடைய ஆதரவாளர்கள் வந்து அர்ச்சுனா வந்து வளர்ந்து வருவதுன்ற வளர்ச்சியினுடைய பொறாமையின் உச்சக்கட்டத்தில் வந்து நீங்கள் கேவலப்படுத்தி தூத்தினாலும் மக்கள், பாதிக்கப்பட்ட அடித்தட்டு மக்கள் அல்லது ஏழை மக்கள் விரும்புகின்ற உறுப்பினர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவாக தான் இருக்கு. நான் தொடர்ச்சியாக அதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டு வரேன், அதாவது ஞாபகப்படுத்திட்டு வரேன். என்னென்னு சொன்னால் இல்லை எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் முன்வைப்பதாக இருந்தாலும் சரி, யார் வேணுமென்றாலும் நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லிடலாம். டாக்டர் பைத்தியக்காரன், விசரன், எப்படி வேணும் என்ன சொன்னாலும் நீ சொல்கிற நீ எல்லாம் சொல்லு நீங்கள் என்று சொல்லி போட்டு இப்போ நீங்கள் முகத்தில் உமிழ்ந்தீங்கன்னா துப்பினீங்கன்னா கூட இப்படி துடைச்சி விட்டுட்டு ஓகே நீ துப்பிட்டீங்களா பரவாயில்ல நல்லா சந்தோஷம் போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய பயணம், இந்த அரசியல் பயணத்தை வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கணும் என்கின்ற நோக்கத்தில் வந்து பயணித்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. அதில் மாற்றுக்கருத்தில் அந்த வகையில் இன்றைய சம்பவமும் இந்த மீனவர் சமுதாயத்தினுடைய சம்பவமும் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் டாக்டரை மட்டுமே நம்பி அவர்கள் தங்களுடைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. தாங்கள் அத்தனை ஆதாரங்களும் உங்களுக்கு தருவோம், உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம், இதை நாங்கள் ஜனாதிபதியிடம் கொண்டு போய் சேர்ப்போம், நீங்கள் வாங்கோ அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கே வேணுமென்றாலும் உங்களோட நிற்போம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ஆதரவை ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டாக்டரை நம்புறாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு விஷயம். இப்படி டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கேவலப்படுத்துபவர்கள் இப்படிப்பட்ட வீடியோக்களையும் வந்து கொஞ்சம் பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் நல்லம் அப்படின்றது என்னுடைய கருத்து. மற்றும்படி யாரையும் குத்தி கதைக்கிறதா என்னுடைய நோக்கம் கிடையாது மற்றவர்கள் மாதிரி. ஆனாலும் நல்ல விஷயம் நடக்கின்ற பொழுது அதை சுட்டி காட்ட வேண்டிய கடப்பாடு பொறுப்பு இருக்கிறது. அதே மாதிரி தவறுகள் இருக்கின்ற பொழுது தவறுகளையும் நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். டாக்டர் பற்றிய தவறுகள் அது அதுக்காக நாங்கள் மூடி மறைச்செல்லாம் பயணிக்கிற தவறுகள் தவறுகளாக இருக்கிறது. நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.